ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் ஆன் பண்ணி வாணலி வச்சு செக்கில் ஆட்டின சுத்தமான நல்லெண்ணெயை ஊற்றி கடுகு, உளுந்தம் பருப்பு, சோம்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருகப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கோங்க. அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். சின்ன வெங்காயம் விலை இப்போ கம்மி தான், உடம்புக்கு நல்லது, நிறையா சேர்த்துக்கோங்க. கிடைக்கும் போது பயன்படுத்திக்கணும். இது வெங்காயம் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் கிடைக்கும் போதே பயன்படுத்தி. ஏன்னா காஞ்ச மிளகாய் ஒன்று உடச்சி சேர்த்துங்க. குழம்பு வந்து நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கிறதுக்கு எப்போவுமே ஹெல்ப் பண்ணுறது உப்பு. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக இருக்குங்க. சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். தக்காளி விலையும் கம்மி தான். அதனால் தக்காளி அதுக்கமாக சேர்க்காம நார்மலான அளவு சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவு சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூள் கரைஞ்சி போகாத அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது புளியை கரைச்சி தேவையான அளவு ஊற்றுங்க. புளியை ஊற்றி நல்லா கொதிச்சிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு துண்டு மாங்காயை ரெண்டாக கட் பண்ணி உள்ளே இறக்கி விட்டேன் பாருங்க. அப்பா, மீன் குழம்பு மாதிரி அமிர்தமாக இருந்துச்சுங்க. ஃபைனல் டச்சாக ஒரு துண்டு வெல்லத்தை போட்டு கருகப்பிள்ளையை கொத்தமல்லி தலையை இருந்தால் லாஸ்ட்டில் போட்டு இறக்கி ஒரு அப்பளத்தை பொரிச்சு சுட சுட சொத்தை போட்டு சாப்பிட்டு பாருங்களேன்.